தேவனுக்கே மகிமை. இந்த வீடியோவை பார்க்கும் அனைவருக்கும் இனிய நாள். நான் பாஸ்டர் ஜார்ஜ் வர்கீஸ், உங்களுடன் பேச மகிழ்ச்சி.
செப்பனியா புத்தகம் மூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கிறேன்.
வேதம் சொல்கிறது, உன் தேவன் உன்னுடன், அவர் வல்லமையுள்ள இரட்சகர். அவர் உன்னில் மகிழ்வார், அன்பால் அமைதிப்படுத்தி உரத்த பாடலால் உயர்த்துவார். இதற்கு ஆமென் சொல்ல முடியுமா? ஆமென். நண்பர்களே, உங்கள் தேவன் உங்களுடன் என வேதம் கூறுகிறது. இதன் பொருள் என்ன? இது கடவுளின் தன்மை. அவர் எங்கும் நிறைந்தவர், எல்லா இடங்களிலும் உள்ளவர். அல்லேலூயா. கடவுளின் ஊழியனாக உறுதியளிக்கிறேன், உங்கள் தேவன் உங்களுடன் உள்ளார். அவர் அங்கேயே, நீங்கள் இருக்கும் இடத்திலேயே உள்ளார். நீங்கள் வித்தியாசமான சூழலில் இருக்கலாம், போர் பாதித்த பகுதியில் இருக்கலாம், அல்லது வேறு பொருளாதார நிலையில், அல்லது உங்கள் பகுதியில் நடக்கும் குற்றங்களால் கவலைப்படலாம். ஆனால் நான் உங்களுக்கு உறுதியளிக்க விரும்புகிறேன், கடவுளின் வார்த்தையின்படி உங்கள் கடவுள் உங்கள் மத்தியில் இருக்கிறார். அதற்கு ஆமேன் என்று சொல்ல முடியுமா? இந்த வசனத்தின் இரண்டாம் பகுதி கூறுகிறது, இரட்சிக்கும் வல்லமையுள்ளவர். நண்பர்களே, தேவன் உங்களை இரட்சிக்க வல்லவர். அதற்கு ஆமேன் என்று சொல்ல முடியுமா? உங்கள் தேவன் உங்களை இரட்சிக்க வல்லவர். இந்த உலகில் பல்வேறு வகையான பாதுகாப்புகள் உள்ளன. உலகில் பல சிசிடிவி அமைப்புகள் உள்ளன. ஆனால் கடவுளைப் போல எதுவும் நம்மை பாதுகாக்க முடியாது. வேதத்தின் மற்றொரு பகுதியில் தேவனின் கண்கள் நம் மீது உள்ளன என்று கூறப்படுகிறது. அல்லேலூயா. நண்பர்களே, வாழ்க்கையின் பல்வேறு சூழல்களில் தேவன் நம்முடன் இருக்கிறார் என்ற உறுதி நமக்கு வேண்டும். பலர் வாழ்க்கையின் பருவங்களை கடந்துள்ளீர்கள். எனவே உலக பாதுகாப்பை நம்ப முடியாது. நாம் நம்பக்கூடிய ஒரே பாதுகாப்பு தேவன் தரும் பாதுகாப்பே. இன்று உங்களை ஊக்குவிக்கிறேன், இந்த பாதுகாப்பை விரும்பினால் கடவுளின் அன்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். கடவுளின் அன்பை ஏற்பது உங்களை இப்பாதுகாப்பின் தகுதியாளராக்குகிறது. இன்று கடவுளின் அன்பை ஏற்க இது ஓர் அழைப்பு. ஒன்றாக பிரார்த்தனை செய்வோம். பிதாவே, இந்த வீடியோவை பார்ப்போரை உமது அன்பால் தொடும்படி இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன். இயேசுவின் நாமத்திலும் அன்பால் அவர்களை தொடுங்கள். ஆமென். தேவன் ஆசீர்வதிப்பாராக.